ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு கணக்கு பாடத்துல எண்கள் பாடத்துல வரக்கூடிய பயிற்சி 1.3 இருக்கக்கூடிய கணக்குகளை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி, அருள்மொழி ஒரு நாளில் ரூபாய் 12 சேமித்தால் 30 நாட்களில் ரூபாய் டேஷ் சேமிப்பார். இதுதான் கேள்வி. ஒரு நாள் 12 ரூபாய்னா 30 நாளுக்கு ஒரு நாள் கொடுத்து 30 நாளுக்கு கேட்டால் என்ன செய்யணும்? பெருக்கல் கணக்கு. 12ஐயும் 30ஐயும் பெருக்கினா போதும். 12 பெருக்கல் 30. ஒரு ஈஸி மெத்தட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். 12 போட்டாச்சு. 30, அதாவது இது மாதிரி 0 வச்சு வரக்கூடிய எண்கள்னா 0வை தனியாக போட்டுக்கிட்டு நம்பரை மட்டும் நேராக போட்டால் ஈஸியாக பெருக்கிக்கலாம். 0 அப்படியே போட்டுக்கணும். 3 2 are 6, 3 1 are 3. அப்போது எவ்வளோ ரூபா மாதம் சம்பாதிக்கிறாரு? 30 நாளில் 360 ரூபா. ஆன்சர் எவ்வளவு? 360. செகண்ட் கொஸ்டின், ஏ என்பவர் 12 நாட்களில் ரூபாய் 1800 வருமானம் பெறுகிறார் எனில் ஒரு நாளில் ரூபாய் டேஷ் பெறுவார். ஏ யாரோ ஒருத்தர், அதனால ஏன்னு சொல்றாங்க. 12 நாட்களில் 1800 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு ஒரு நாளுக்கு. எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, நிறைய நாள் கொடுத்து, அதாவது நிறைய மதிப்பு கொடுத்து ஒன்னே ஒன்று கேட்டாங்க அப்படின்னா வகுத்தல். இங்க என்ன பண்ணாங்க? ஒன்று கொடுத்துட்டு 30 நாளுக்கு கேட்டாங்க. ஒன்று கொடுத்து நிறைய கேட்டா பெருக்கல், நிறைய கொடுத்து ஒன்னே ஒன்று கேட்டால் வகுத்தல். ஓகேவா? அப்போ இந்த கணக்கு நம்ம செய்யணும், வகுக்கணும். 1800 12ஆல வகுக்கணும். 1800 வகுத்தல் 12. 1800 12ஆல வகுப்புமா? ஃபர்ஸ்ட் 1 இருக்கு, இங்க இருக்கிறதோ 12. 1 வகுப்படாது, ரெண்டு நம்பரை சேர்த்து எடுத்துக்கலாம் இல்லையா? 18. 18ல எத்தனை முறை 12 இருக்கு? ஒரு முறை. ஓர் 12 12. மீதி எவ்வளவு? 18ல 12 போனா மீதி 6. இங்க ஒரு 0 கீழே இறக்கிட்டோமா? ஐ 12 60. 60ல 60 போன 0. அப்போ அடுத்த 0 இறக்குறோம். ஒரு நம்பர் வகுப்படலைன்னா நம்ம அதுக்கு என்ன போடணும்? ஈவில் 0 போடணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நம்பரை கீழே இறக்கும் போது அது வகுப்படலைன்னா ஈவில் என்ன போடணும்? அதுக்கு 0 கண்டிப்பாக போடணும். அது ஒரு முறை கூட வகுப்படலை, 0 முறை அப்படின்னு அர்த்தம். அப்போது எவ்வளோ ரூபா? ரூபாய் 150. எவ்வளோ ரூபா? ஒரு நாள் வருமானம் 150. அப்போ இந்த ரெண்டாவது கேள்வியோட பதில் ரூபாய் 150. மூணாவது கேள்வி பார்க்கலாமா? 45 வகுத்தல் 7 + 8 Minus 2 equal to dash. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வகுத்தல் இருக்குது, கூட்டல் இருக்குது, கழித்தல் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த கணக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் கணக்கை எழுதிட்டேன். இதுக்கு இருக்கக்கூடிய ரூல்ஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஸ்கூலில் உங்கள் டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. BIDMAS rule. B for bracket, D for division, இந்த ஐ நமக்கு இப்போ தேவை கிடையாது. எம் ஃபார் மல்டிப்ளிகேஷன், அதாவது பெருக்கல், A for addition, S for subtraction. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பி ஃபார் பிராக்கெட். இங்கே பிராக்கெட் இருக்குது, அந்த பிராக்கெட்டை ஃபஸ்ட்டு செய்யணும். செய்யலாமா? அப்போ மற்ற நம்பர்ஸ்லாம் அப்படியே எழுதிக்கலாம். 7 + 8 எவ்வளவு? 15. Minus 2. Bracket remove ஆயிடுச்சு, இப்போ சிங்கிள் நம்பர் ஆயிடுச்சு. இந்த பிராக்கெட் போடணுன்ற அவசியம் கிடையாது. எனிவே நான் பிராக்கெட்டை செஞ்சு முடிச்சாச்சு. பிராக்கெட் ஓவரா. அடுத்து என்ன இருக்குது? டிவிஷன். டிவிஷன் இங்கே இருக்கா? அப்போ இந்த டிவிஷனை செய்யணும். 45 15ஆல் வகுக்கணும். 45 15ஆல் வகுத்தா 15, 30, 45. எத்தனை முறை இருக்குது? 3 முறை 45. ஸோ 3. அடுத்து என்ன இருக்குது? Minus 2. 3 minus 2 எவ்வளவு? 1. ஸோ இந்த கேள்வியோட பதில் 1. அடுத்து ரெண்டாவது கேள்வி, சரியா தவறா என கூறுக. 3 கூட்டல் 9 பெருக்கல் 8 ஈக்குவல் 96. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்பதான் படித்தோம் பிட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. கேள்வியை எழுதிட்டேன். பிட்மாஸ் ரூல் ஏற்கனவே நம்ம படித்தோம் இல்லையா? பிட்மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் பிராக்கெட், இந்த கணக்கில் பிராக்கெட் கிடையாது. அடுத்து டிவிஷன், இதில் டிவிஷனும் கிடையாது. அடுத்து என்ன இருக்கு? மல்டிப்ளிகேஷன் இருக்கா? இதோ இருக்கு.
9 8 72, 72 3 75. கேள்வியில் 96 சொன்னாங்க, அதனால் இது தவறு.
ரெண்டாவது சரியா தவறா கேள்வி, 7 பெருக்கல் 20 மைனஸ் 4 ஈக்குவல் 136ன்னு சொல்லக்கூடியது சரியா தவறா? பிட்மாஸ் ரூல் படி பார்க்கலாம். பிராக்கெட் இருக்கா? இல்லை. டிவிஷன் இருக்கா? இல்லை. மல்டிப்ளிகேஷன் இருக்கா? இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை செஞ்சுக்கலாம். எப்படி பெருக்கிக்கணும்? கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஜீரோவை அப்படியே போட்டுக்கலாம். ஜீரோவை அப்படியே போட்டுக்கலாம். 7 2 are 14. ஈஸியாக பெருக்கியாச்சா? மைனஸ் 4 ஈக்குவல் டு 136. ஸோ இந்த கேள்வி என்னது? சரி. சரி. தேர்டு சரியா தவறா? 40 கூட்டல் 56 கழித்தல் 6 டிவைடட் பை 2 ஈக்குவல் டு 45. இது சரியானு பார்க்கலாமா? அப்போது ஃபஸ்ட்டு ரூல்ஸ் படி பிராக்கெட், இதுதான் பிராக்கெட், மற்றது அப்படியே போட்டுக்கலாம். 40 கூட்டல் 56இல் 6 போனால் 50 டிவைடட் பை 2 ஈக்குவல் டு என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஈக்குவல் டு வேண்டாம். அடுத்து என்ன பண்ணிக்கலாம்? பிராக்கெட்டை முடிச்சிட்டோம். டிவிஷன், எது டிவிஷன்? இதுதான் டிவிஷன். இதை செஞ்சுக்கலாமா? அப்போ 40 கூட்டல் 50 ரெண்டால் வகுக்கணும். It means 50ல் பாதி 25.
எழுதி கூட நீங்கள் வகுத்து பாருங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா 2 டேபிள் கொடுத்தோன்னா 2 2s are 4, balance 1 இல்லையா? தென் 0 இறக்கிட்டோன்னா 10, 2 5s are 10, so 25. இப்போ 40 + 25 எவ்வளவு? 40 + 25 65 இல்லையா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 45. அதனால இந்த கணக்கு என்னது? தவறு. தேர்டு சரியா தவறா? தவறு. மூணாவது கேள்வி பார்க்கலாமா? கடந்த 5 மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட பொது நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்களின் எண்ணிக்கை முறையே 1200, 2000, 2450, 3060 மற்றும் 3200. 5 மாதங்களில் அந்த நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? கணக்கு தெரிஞ்சுக்கோங்க. மொத்தம் அப்படின்னு கேட்டாலே அது கூட்டல் கணக்கு தான், சரியா? 5 மாதங்களில் ஒவ்வொரு மாதம் போனவங்க. அப்போ இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கணும்? கூட்டிக்கணும். உங்க எல்லாருக்கும் கூட்டல் தெரியும். கூடவே இதோடைய ஸ்டெப்பு வழியை மட்டும் எழுத ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி. செய்யலாமா? 5 மாதங்களில் வருகை புரிந்தவர்கள். நான் ஸ்கெட்ச் பெனில் எழுதியிருக்கேன், டார்க்காக தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் நார்மல் பெனில் எழுதும்போது உங்களுக்கு ஒரே லைனில் வரும். ஒருவேளை ஸ்டெப்பு ஒரே லைனில் உங்களுக்கு வரல அப்படின்னா அடுத்த லைனில் இப்படி கொஞ்சம் இடம் விட்டு எழுதி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே லைனு காமிக்க இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டாலே போதும். ஈக்குவல் டு கொடுக்கப்பட்ட 5 என்ன செஞ்சுக்கணும்? கூட்டிக்கணும். அதனால கூட்டல் சிம்பிள் போட்டாச்சு. எல்லாத்தையும் எழுதிட்டேன். இடமதிப்பு படி கரெக்டாக எடுத்து எழுதிக்கணும். கூட்டிக்கலாமா? எல்லாமே 0. அடுத்த லைன் என்ன இருக்கு? 6 5 எவ்வளவு? 11. Balance 1. 2 + 1 3, 3 + 4 7, 7 + 2 9. இங்கே என்ன இருக்கு? 3 + 3 6, 6 + 2 8, 8 2 8 + 2 10, 10 + 1 11. மொத்தம் எவ்வளோ பாருங்க, எடுத்து எழுதிக்கணும். 11,910. ஸோ போட்டாச்சா? அவ்வளோதான். நாலாவது கணக்கு பார்க்கலாமா? சேரன் வங்கியில் சேமிப்பாக 7,50,250 வைத்திருந்தார். கல்வி செலவிற்காக ரூபாய் 5,34,500 திரும்ப எடுத்தார். அவர் வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்ல இருந்து இவ்வளோ அமௌண்ட் திரும்ப எடுத்தாரு. அவரின் கணக்கில் உள்ள மீதி தொகையை காண்க. உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம சம்பாதிக்கிற பணத்துல கொஞ்சம் எடுத்து பத்திரமா சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம தேவைப்படும் போது தேவைப்படக்கூடிய பணத்தை நாம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் சேரன் வந்து 7,50,250 அங்க வந்து சேர்த்து வைக்கிறாரு. இப்போ அதுல இருந்து அவரோட கல்வி செலவுக்காக, அவங்க பிள்ளைகளோட கல்வி செலவுக்காக இவ்வளோ ரூபாய் எடுக்கிறாரு. அப்போ மீதி எவ்வளவு இருக்கும்? எங்கிட்ட 5 ரூபாய் இருக்கு, நான் அதுல 2 ரூபாய் எடுத்துட்டேன்னா மீதி 3 ரூபாய் இருக்கும் இல்லையா? அது போல என்ன செஞ்சோம்? கழிச்சோம். சேம் தான். பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டோம்னா ஆன்சர் கிடைக்கும். செஞ்சிடலாமா? பட் சின்னதா ஒரு ஸ்டெப்பு மட்டும் எழுதிக்கணும். எழுதிக்கலாமா?
இப்போ ஸ்டெப் எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் சேமிப்பு தொகை எவ்வளவு? 7,50,250. எடுத்த தொகை அதுல இருந்து எவ்வளவு எடுத்தாரு? 5,34,500. மீதி தொகை ஸ்டெப்பு எழுதுங்க, ரொம்ப பெருசாலாம் எழுதணும் அவசியம் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டு சிம்பிளா எழுதினாலே போதும். மீதி தொகை ஈக்குவல் டு பெரிய நம்பர்ல இருந்தா சிறிய நம்பரை கழிக்க முடியும் இல்லையா? அப்போ இதுல இருந்து இதை கழிக்கணும் அப்படின்னு எழுதியாச்சு. கண்டிப்பா இந்த ஸ்டெப் எழுதணும். சைடில் தனியா எழுதி தான் கழிக்கணும். கழிக்கலாமா? எல்லா நம்பரையும் எழுதியாச்சு. 0ல 0 போனால் 0, 5ல 0 போனால் 5, 2ல 5 போகாது, பாரோ பண்ணணும். பக்கத்தில் 0, இங்கிருந்தும் கடன் வாங்க முடியாது. ஸோ இங்கிருந்து எங்கே கடன் வாங்கி இது 10, இது எத்தனை ஆச்சு? 4 ஆயிடுச்சு. 10லேருந்து இங்கே கடன் வாங்கி கொடுத்தா இவங்க 12 ஆயிடுவாங்க, இவங்க 9 ஆயிடுவாங்க. 12ல 5 போனால் 7, 9ல 4 போனால் 5, 4ல 3 போனால் 1, 7ல 5 போனால் 2. அப்போது மீதி அவரோட அக்கௌண்ட்டில் ரூபாய் 2,15,750 ரூபாய் இருக்கும். கேள்வி 5 பார்க்கலாம். ஒரு மிதிவண்டி தொழிற்சாலையில் ஒரு நாளைக்கு 1560 மிதிவண்டிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன எனில் 25 நாளில் எத்தனை மிதிவண்டிகள் உற்பத்தி செய்யப்பட்டன? ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு 25 நாளுக்கு கேட்டால் மல்டிப்ளிகேஷனா இல்லை டிவிஷனா? மல்டிப்ளிகேஷன் இல்லையா? ஒரு நாளைக்கு கொடுத்துக்கிட்டு நிறைய நாளைக்கு கேட்டாங்கன்னா பெருக்கல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்டெப் எப்படி எழுதிக்கணும்? ஒரு நாளில் உற்பத்தி செய்யப்படும் மிதிவண்டிகள் ஈக்குவல் டு இதை எழுதிக்கணும். தேர்ஃபோர் 25 நாட்களில் உற்பத்தி செய்யப்படும் மிதிவண்டிகள் ஈக்குவல் டு ரெண்டையும் பெருக்கி எழுதிக்கணும். செஞ்சுக்கலாமா?
ஒரு நாளில் உற்பத்தி செய்யும் மிதிவண்டிகள் ஈக்குவல் டு 1560. தேர்ஃபோர் இந்த 3 புள்ளி அக்கு மாதிரி போடுறோம் இல்லையா, அந்த 3 புள்ளியை நம்ம தேர்ஃபோர் அதாவது அப்படியானால் அப்படின்னு தமிழில் மீனிங், இந்த மீனிங்கில் நம்ம எடுத்துப்போம் கணக்கில் செய்யும்போது. தேர்ஃபோர் அதாவது அப்படியானால் 25 நாட்களில் உற்பத்தி செய்யப்படும் மிதிவண்டிகள் ஈக்குவல் டு 1560 பெருக்கல் 25. பெருக்கலாமா? 5 0வால் பெருக்குனா 0, 6 5 30, 30க்கு 0 பேலன்ஸ் 3 இருக்கும் இல்லையா? 5 25, 25 கூட்டல் 3 28, மீதி 2, ஓரஞ்சு 5, 5 கூட 2 கூட்டினா 7. இப்போ முடிச்சாச்சு. அப்போ முதல் நம்பர் முடிச்சிட்டோம், அதுக்கு நேரம் ஒரு ப்ளஸ் போட்டலாம். அப்போ நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆர்டர் மாறாமல் கணக்கு செய்ய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2 பெருக்கல் 0 0, 6 2 12க்கு 2 மீதி 1, 5 2 10, 10 கூட்டல் 1 11 மீதி 1, ஓ 2 2, 2 கூட்டல் 1 3. இப்போ எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கணும், கூட்டிக்கணும். 0 0, 8 கூட்டல் 2 10, 10க்கு 0 மீதி 1, 7 கூட்டல் 1 8, 1 9, இங்கே ஒரு 3. மொத்தம் எத்தனை மிதிவண்டிகள்? 39,000 மிதிவண்டிகள் அவங்களால செய்ய முடியுது, 25 நாட்களில் செய்ய முடியும்.
கேள்வி 6. ஒரு நிறுவனம் புது ஆண்டிற்கான வெகுமதி தொகையாக, அதாவது போனஸ் அமௌண்ட் 62,500 25 ஊழியர்களுக்கு சமமாக பங்கிட்டு வழங்கியது. ஒவ்வொருவரும் பெற்ற தொகை எவ்வளவு? 25 பேருக்கு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கேட்குறாங்க. நிறைய கொடுத்துட்டு ஒன்று கேட்டால் என்னது அது? டிவிஷன். செஞ்சிடலாமா? ஸ்டெப் எழுதிக்கணும். எப்படி ஸ்டெப் எழுதிக்கணும்? 25 ஊழியர்களுக்கு வழங்கப்படும் போனஸ் 62,500. தேர்ஃபோர் ஒரு நபருக்கு வழங்கும் போனஸ் ஈக்குவல் டு போட்டு செய்யணும். செஞ்சுக்கலாமா? ஸ்டெப் பார்த்துக்கோங்க. 25 ஊழியர்களுக்கு வழங்கப்படும் போனஸ் ஈக்குவல் டு ரூபாய் 62,500. தேர்ஃபோர் ஒரு ஊழியருக்கு வழங்கப்படும் போனஸ், அதே ஸ்டெப்பு தான். இங்கே 25, இங்கே 1, வேற எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. நிறைய பேர் அப்படிங்கிறதுனால ஊழியர்கள், ஒருத்தர் அப்படின்னா ஊழியர். வழங்கப்படும் போனஸ் ஈக்குவல் டு 62,500 25ஆல் வகுக்கணும். வகுத்துடலாமா? 62,500 டிவைட் பை 25. ஸோ ஃபஸ்ட்டு வெறும் 6 தான் இருக்குது. 25 6க்கு வகுப்படாது. அடுத்த ரெண்டையும் சேர்க்கும்போது 62,000. 62ல் எத்தனை முறை இருக்குது? 2 முறை 50 இருக்குது. 62ல் 50 போன மீதி எவ்வளோ? 12. 5 இறக்கணும்னா 125. 120 எத்தனை முறை? ரொம்ப ஈஸி. 25, 50, 75, 100, 125. எத்தனை முறை இருக்குது? 5 முறை இருக்குது. அப்போ 125. 125ல் 125 போனால் 0. அடுத்த 0வை கீழே இறக்குறோம். 0 வந்து 25 டிவைட் ஆகாது அப்படிங்கிறனால ஈவில் 0. தென் மீண்டும் கீழே அடுத்த 0வையும் இறக்குறோம், அதுவும் வகுப்படாது, அதுக்கும் ஈவில் ஒரு 0. அப்போ எவ்வளோ ஒரு ஊழியருக்கு எவ்வளோ ரூபாய் போனஸாக கொடுக்குறாங்க? 2500 ரூபாய் போனஸாக கொடுக்குறாங்க. ஏழாவது கணக்கு சுருக்குக. இந்த மூணையும் நம்ம நோட்டிலே செஞ்சு பார்த்துடலாம். முதல் கணக்கு 10 + 17 வகுத்தல் 3. நமக்கு தெரிஞ்ச ரூல்ஸு பிட்மாஸ் ரூல்ஸ், இதை யூஸ் பண்ணி தான் அந்த கணக்கு செய்யணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், இதுதான் ப்ராக்கெட்டு. அப்போ இதை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாமா? 10 + 10 20 + 7 27 வகுத்தல் 3. 27 3ஆல் வகுக்கணும். 9 3 27. அப்போ இதோட ஆன்சர் எவ்வளவு? 9. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதில் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கணக்கு 12 கழித்தல் ஒரு பிராக்கெட் போட்டு 3 கழித்தல் எகெயின் ஒரு பிராக்கெட்டு 6 கழித்தல் மீண்டும் ஒரு பிராக்கெட்டு 5 கழித்தல் 1. இதில் எந்த பிராக்கெட்டை ஃபஸ்ட்டு செய்யணும்? பிராக்கெட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிராக்கெட்டை, எல்லா பிராக்கெட்லையும் உள்ளுக்குள்ளே இருக்க பிராக்கெட் எது? இந்த 5 - 1. அதை தான் நாம் ஃபஸ்ட்டு பண்ணணும். மற்றதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். 12 மைனஸ் 3 மைனஸ் 6 மைனஸ் 5 மைனஸ் 1 4. ஒரு பிராக்கெட் ரிமூவ் ஆயிடுச்சா?
இப்போ அடுத்ததை செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் ஈக்குவல் போட்டு ஈக்குவல் டு 12 மைனஸ், இப்போ இந்த ப்ராக்கெட்டு 3 மைனஸ் 6ல் 4 போனால் எவ்வளவு? 2. ஒரு ப்ராக்கெட் போயிடுச்சா? ஈக்குவல் டு 12 மைனஸ் 3ல் 2 போனால் 1, 12ல் 1 போனால் 11. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இல்லையா? 7ல் மூணாவது கணக்கு பார்க்கலாம். எந்த கணக்காக இருந்தாலும் நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு எழுதும்போது இல்லை கிளாஸில் டெஸ்ட்டு போடும்போது பக்கத்துலேயே பிட்மாஸ் அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, அந்த ப்ராக்கெட்டை உள்ள ஒரு ப்ராக்கெட் இருக்குது. அப்போ உள்ளே இருக்கிற ஒரு ப்ராக்கெட்டு ஃபஸ்ட்டு, மீதியெல்லாம் அப்படியே போட்டுக்கலாமா? 100 ப்ளஸ் 8 வகுத்தல் 2 ப்ளஸ் 3 2 6 கழித்தல் 6, இங்கே ஏதோ விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். 6 டிவைடட் பை 2. அப்போது 6 கழித்தல் 6 வகுத்தல் 2. மீண்டும் ப்ராக்கெட்டு உள்ள இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, அந்த ப்ராக்கெட்டில் எதை செய்யணும்? டிவிஷன். ஈக்குவல் டு 100 கூட்டல் 8 வகுத்தல் 2 கூட்டல் 6 கழித்தல் 6 ரெண்டால் வகுக்கணும். நமக்கு எல்லாரும் தெரியும் 3 2 are 6 இல்லையா? அப்போ என்ன வரும் இங்கே? 3 ஈக்குவல் டு 100 கூட்டல் 8 வகுத்தல் 2 கூட்டல் 6ல் 3 போனால் 3. ஏன்னா ப்ராக்கெட்டு உள்ளதான் ஃபஸ்ட்டு செய்யணும். Bracket over, then bracket over ஆன பிறகு மீண்டும் எது தான் ஃபஸ்ட்டு? டிவிஷன். அப்போ இந்த டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு. ஈக்குவல் டு 100 கூட்டல் 8 வகுத்தல் 2. 8ல் எத்தனை 2 இருக்கு? 4. 4 2 8 இல்லையா? 4 கூட்டல் 3. டவுட் இருந்தால் டிவைட் பண்ணி பார்த்துக்கோங்க. 2க்கு 4 2 8. இப்போ எல்லாமே கூட்டல் தான். 100 கூட்டல் 4 கூட்டல் 3, 100 கூட்டல் 4 104, 104 கூட்டல் 3 107. இப்போ நாம் இந்த புறவய வினாக்கள், அதாவது சூஸ் the correct ஆன்சரில் கொடுக்கக்கூடியதை பார்க்கலாம். 3 + 5 - 7 இன்டு 1 மதிப்பு. பிட்மாஸ் ரூல்ஸ் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், இதில் ப்ராக்கெட் கிடையாது, டிவிஷனும் கிடையாது, மல்டிப்ளிகேஷன் அது அடுத்து இருக்கு இல்லையா? இதை செஞ்சுக்கலாமா? 3 + 5 - 7 1 are 7. Multiplication அடுத்து அடிஷன் பண்ணிக்கணும். 3 + 5 8, 8 - 7 equal to 1. So option இருக்கான்னு பார்க்கலாமா? இதோ இருக்கு, ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்த கேள்வி, 24 வகுத்தல் 8 கழித்தல் 3 பெருக்கல் 2 மதிப்பு. கொஸ்டினை எழுதிட்டேன், இப்போ செஞ்சு பார்க்கலாம். பிட்மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் பிராக்கெட், பிராக்கெட்டுக்குள்ள பிராக்கெட் இல்லையா? இங்கே ஒரு பிராக்கெட் இருக்கு, அதுக்குள்ள ஒரு பிராக்கெட். ஃபர்ஸ்ட் இதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ 24 divided by 8 minus 3 2 are எவ்வளவு? 6. மீண்டும் இப்போ இந்த பிராக்கெட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும். 24 divided by 8 minus 6 எவ்வளோ? 2. 24 ரெண்டால் வகுத்தா எவ்வளோ? 12.
டவுட் இருந்தால் செஞ்சு பார்த்துக்கோங்க. 24 ரெண்டால் வகுத்தோம்னா ஓ ரெண்டு ரெண்டு, 4 கீழே இறக்கிக்கணும், 2 2 4. ஸோ 12. ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கலாமா?
ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்த கேள்வி, பிட்மாஸை பயன்படுத்தி சரியான குறியீட்டை கட்டத்தில் நிரப்புக. இங்க ஒரு கட்டம் மட்டும் விட்டுருக்காங்க. டிவிஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆன்சர் 10 கிடைக்கணும். இந்த இடத்துல கூட்டல் போட்டா இல்ல கழித்தல் போட்டா பெருக்கல் போட்டா வகுத்தல் போட்டா எதை போட்டா ஆன்சர் 10 கிடைக்கும். அதாவது இந்த ரெண்டையும் ஆறையும் கூட்டணுமா இல்ல கழிக்கணுமா பெருக்கணுமா வகுக்கணுமான்னு கேட்குறாங்க. செஞ்சு பார்த்துடலாமா? எனக்கும் தெரியல, செஞ்சு பார்த்துடலாம். பிட்மாஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். பிட்மாஸ் ரூல்ஸ் படி இந்த இடத்துல நான் வந்து டிவிஷன் போட்டு செஞ்சு பார்த்துடலாமா? 2வை 6ஆல் டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. இது ஸ்மால் நம்பர். டிவிஷன் பண்ணும்போது பிக் நம்பர் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ இது கிடையாது. தென் மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? 2 into 6, 2 6 are 12 minus 12 divided by 4 plus 2 equal to 12 minus 12 divided by 4 plus 2 6. இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணிக்கலாம். 12 minus 12 6ஆல் டிவைட் பண்ணால் 2 இல்லையா? 12 minus 2 10 கிடச்சிச்சு. அப்போது பெருக்கல் தான் இதுக்கு சரியான விடை. இருக்க பார்த்துக்கலாமா? இதோ இருக்குது. ஸோ அவ்வளோதான் குழந்தைகளே, ரொம்ப ஈஸி தான். பிட்மாஸ் ரூலை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தரவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு பயிற்சி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா படிங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.